எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு உரிய நிதி ஒதுக்கிறது இல்லை தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்களும் கிடையாது கல்விக்கான நிதியும் மறுக்கப்படுது ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கும் தமிழ்நாடு அரசு தான் நிதியை தந்து அதன்னைக்கு நாங்கள் தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம் நீர் தேர்வு மூலமாக அடித்தட்டு மனுடைய மருத்துவ கல்விக்கானது சிதைக்கப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கை இந்தி திருப்பு கொள்கையா மட்டுமே இருக்கு தமிழுக்கு வெறும் நூத்தி பதிமூணு நூத்தி பதிமூணு கோடியும் சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியும் ஒதுக்கி இருக்காங்க தமிழோட வரலாற்றுப் பெருமைக்கு சொல்லக்கூடிய கீழடி இறக்கையை வெளியிடாம திட்டமிட்டு மறைப்பதற்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாங்க இதெல்லாம் நாங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற காரணத்தினால எவ்வளவு தெரியல தமிழ்நாட்டோட தொகுதி மருவர் என்ற பேரில் தமிழ்நாட்டோட நாடாளுமன்ற தொகுதியை குறைக்க திட்டம் தீட்டிருக்காங்க வெறும் அரசியல் கவுன்சிலாகல மட்டுமல்ல தமிழ்நாட்டினுடைய உரிமை சார்ந்த இது இதெல்லாம் அரசியல் கட்சிகளால் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களாலும் எதிர்க்கப்படும் இது அதுக்காக தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் போய் அது ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பார்க்காம எல்லா வீட்டுக்கும் போய் மக்கள் எல்லாரையும் சந்திக்க போகிறோம் அப்போ தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைய விரும்புகிறவங்க இணையலாம் திமுகவில் சேர ஆர்வம் இருக்கிறவங்க செயலி மற்றும் நேரடி படிவம் மூலம் பதிவு செய்யப்படுவாங்க மேலோட்டமாக பார்த்தா திமுக தனக்கான உறுப்பினர் சேர்க்குதுன்னு உங்களில் சிலர் கூட நினைக்கலாம் ஆனால் உண்மையான நோக்கம் என்னென்னா கட்சி எல்லைகளை தாண்டி தமிழ்நாட்டுடைய நலனுக்காக தமிழ்நாடு ஒன்றுபட்டு நிற்கிறப்போ எந்த சக்தியாலும் நம்ம வீழ்த்த முடியாதுன்னு காட்டியாகணும் பாஜகவோட அரசியல் படையெடுப்ப பண்பாட்டு படையெடுப்ப தமிழ்நாடு மீது தொடுக்கப்பட்டிருக்கும் கூடிய பொருளாதார போரை எதிர்கொள்ள நெஞ்சூரம் உள்ள அரசியல் சக்தி தேவை அதை உருவாக்கத்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பரப்பு விடையை ஒரு ஏக்கமாகவே தொடங்கி நடத்த என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் ஒன்றிய அரசு இந்த தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுது எப்படி எல்லாம் கொடுமைக்களாக சொல்ல இருக்கிறோம் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் திட்டங்கள் ஏற்கனவே மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு இருந்தாலும் நினைவுப்படுத்தி துண்டு பிரசர் மூலமாக கொடுத்து அந்த பிரச்சாரமும் நடக்க நடக்க இருக்குது அதே நடந்த உறுப்பினர் சேர்க்கிற அந்த பொண்ணி நடநாடு நிலையில இருக்குது ஆ ஒன் நிச்சயமாக நிச்சயம் இப்போ இல்லை இப்போ இல்லை தயாராக இருக்கணும் ரொம்ப நாள் ஆ என்ன தவறு தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு கைது பண்ணியாச்சு இன்னைக்கு கூட மேலதர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்

மக்களுக்கு தெளிவா தெரியும் இருந்தாலும் அதை நினைவுட்டுறோம் வலியுறுத்துறோம் வற்புறுத்துறோம் அவ்வளவுதான் தேர்தல் பரப்புரை உண்டு உறுப்பினர் சேர்ப்பு உண்டு ஒன்றிய அரசு செஞ்சுட்டு வந்துச்சு வந்துட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த குடும்பங்களும் உண்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கிடைக்கக்கூடிய சாதனைகளையும் சொல்ல ஆ புரிய அது அங்க இருக்கிற சூழ்நிலை அவங்க சூழ்நிலை நான் அந்த போவேன்

எல்லாத்தையும் ரசிச்சுப்படுத்தலாம் அதான் நீ கேட்டங்கிறத மூணு சொல்லிடுறேன் காலை உணவு திட்டம் அது தேர்தல் வாக்குறுதல் கிடையாது இல்லையா அதை நிறைவேற்றிருக்கோம் மகளிர் உரிமை திட்டம் அது தேர்தல் வாக்குறுதி இருக்கு அதை வந்து க கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் நிறைவேற்றிருக்கோம் இன்னொரு இருபது பர்சன்ட் பர்சன்ட் மிச்சம் இருக்குது அதையும் விட்டுப்போனதான் ஆகும் அது அவங்க தவறாக படிவத்தை ப பூர்த்தி பண்ணாமல் தவறாக கொடுக்கு தவற தவற விட்டுட்டாங்க அதை சில தப்பாத்தியை பதிவு பண்ணியிருக்கிறாங்க அதெல்லாம் திருத்தி அதுக்கு ஒரு முகாம் போட்டு அதுவும் செப்டம்பர் மாதத்துலேருந்து கொடுக்க போகிறோம் அதனால் அது ஒரு திட்டம் அது பெரிய திட்டம் பேருந்து இலவச பயணம் இலவ இது கட்டண இல்லா பயணம் பண்ணுவாங்களே அது அது ஒரு பெரிய திட்டம் அப்புறம் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கல்விக்காக ஆயிரம் ரூபாய் பள்ளி அறவர் பள்ளியை முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகும்போது ஆயிரம் ரூபாய் அந்த அற்புதமான திட்டம் இப்படி பல திட்டங்கள் இருக்கு எதை சொல்றது எதை பண்ணுறதுன்னு தெரியல போகணும் வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்குமா போக ஆமாம் ஆ அதனால் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அதுக்கு ஒரு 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 தொ சட்டவண்ட தொகுதிக்கு ஒன்றரை மணி நேரம் ஒருக்கிறேன் நீங்களே பார்த்துருப்பீங்க நான் வந்து மூ மூணு தொகுதி எடுத்துக்கிறேன் ஒரு நாளைக்கு காலை மாலை ஏன்னா கோட்டையில் போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு அரசு வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு நிகழ்ச்சிகளுக்கும் போக வேண்டியிருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இரநூத்தி மூணு ஆகுது நிச்சயமா இதே அறிவாலத்தில் எல்லாரையும் நடத்தையும் செஞ்சுருக்கோம் என்னங்க

அரசின் சார்பில ஏற்கனவே ஒவ்வொரு நகராட்சிக்கும் போய் மாநகராட்சிக்கும் போய் எல்லா ஆபிசர்ஸும் போய் அவங்க ஒரு வாரம் தங்கி அங்க மக்கள் கேட்டு ஆன் தி ஸ்பாட்ல முடிச்சு அது ஒரு ஏற்கனவே முடிஞ்சிருச்சு இப்போ வர இன்னொரு பத்து நாள்ல மறுபடியும் மீண்டும் அந்த தொடங்குறோம் மகளிர் விட்டுப்போன

இப்படிப்பட்ட கட்சிக்கு நம்ம வாக்களிக்க போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்படணும் அந்த மாதிரி சூழ்நிலை ஆட்சி நடத்த நடத்திட்டு அமித்ஷா அடிக்கடி வரணும் நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன் பிரதமர் அடிக்கிட்டு வரணும் வந்து பொய்ய பேசிட்டு போறாங்க அது பொய்யுன்னு மக்களுக்கு தெரியுது அது எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் அது லாபமாக அடையும் அதே மாதிரி தான் ஏற்கனவே சொல்லி இந்த கவர்னர் மாற்றப்படாதான்னு சொல்லிட்டு இருக்கிறேன் ஏன்னா கவர்னர் நல்லது செஞ்சால்தான் மக்கள்கிட்ட ஏற்படுபடாது இனிமேல் அளவுக்கு கெடுதல் செஞ்சுட்டு இருக்காரு அதனால் அவங்களாம் வரணும் அடிக்கடி அதுதான் என்னுடைய ஆசை